om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, பழனியிலிருந்து உன் அப்பன் முருகன் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை அவசர அவசரமா சொல்றதுக்காக தான் வந்திருக்கேன். இவ்வளவு கஷ்டப்பட்ட பிறகும் கூட இன்னும் உன் வாழ்க்கையில ஒரு சில விஷயங்களை நீ மிகவும் அலட்சியமாகத்தான் இருக்கிற, அவசரப்பட்டு தான் முடிவும் எடுக்கிற. இப்போது நீ அனுபவிக்கும் துன்பங்களுக்கு காரணமே நீ இதுக்கு முன்னால அவசரப்பட்டு எடுத்த முடிவுகளும் பொருத்தமற்று நிதானமற்று செய்த செயல்களும் தானே காரணம். அதை மறந்துவிட வேண்டாம் என் செல்வமே. இனிமேலாவது எதை செஞ்சாலும் நிதானமா யோசிச்சு நிம்மதியை தரக்கூடிய வகையில் எல்லா செயல்களையும் செய்யப்பார். நீ யார் நினைவிலும் இல்லை என்பதை விட யாருடைய வலியிலும் வேதனையிலும் இல்லை என்பதுதானே நிம்மதியான வாழ்க்கை. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, எந்த காலத்திலையும் எந்த சூழ்நிலையிலும் உன்னால் யார் மனமும் வேதனைப்படும்படியோ வலியை அனுபவிக்கும்படியோ எந்த செயலையும் நீ செய்து விடவும் கூடாது, பேசிடவும் கூடாது. உன் வாழ்க்கையில நீ கொஞ்சம் தோத்து போயிட்ட, கஷ்டங்களை அனுபவிக்கிற, சங்கடத்தை அனுபவிக்கிற, எல்லாம் எனக்கு தெரியும். ஆனா ஒரு உண்மையை புரிஞ்சுக்கோ என் செல்வமே. முதல் முயற்சியில் வென்றவர் என இங்கு யாருமே இல்லை. அதே நேரத்தில் விடாமுயற்சியால் தோற்றவர்களும் இங்கு யாருமே இல்லை. ஒரு தடவை நீ தோத்து போயிட்டா மறுபடியும் ஜெயிக்காமலா இருந்துட போற? நிச்சயமா உன்னுடைய விடாமுயற்சியின் மூலமாக உன் வாழ்வில் நீ ஜெயித்தே தீருவாய். எல்லா இடத்திலையும் உனக்கு தெரிஞ்ச எல்லா உண்மைகளையும் சொல்ல வேண்டிய கட்டாயம் எதுவும் கிடையாது என் செல்வமே. நீ பேசுறது உண்மையா இருந்தா போதும். சில நேரங்கள்ல சில இடங்கள்ல உண்மையை பேசாம இருந்தா நல்லதுன்னு தோணுச்சுன்னா அங்க எதுவுமே பேசாமல் இருந்து விடலாம். அல்லது எனக்கு அவங்க செஞ்சாங்க இவங்க செஞ்சாங்க அது தெரியும் இது தெரியும்னு வேண்டுமென்றே ஏதாவது ஒரு உண்மையை சொல்ல போய் அங்கு இன்னொருவரை சிக்கலில் மாட்டி விட்டு விடாதே என் செல்வமே. உன்னால் மற்றவரை ஏமாற்ற தெரியவில்லை என்பதைத்தான் உனக்கு பிழைக்க தெரியவில்லை என இந்த உலகமே சொல்லுது. ஏன்னா நீ மனசறிஞ்சு யாருக்கும் துரோகம் செய்யவும் மாட்ட, யாரையும் ஏமாத்தவும் உனக்கு தெரியாது. அப்படி நீதி நேர்மை நியாயம் என நீ வாழ்வதால் தானே உன்னை ஏமாளி பிள்ளை பிழைக்க தெரியாதவன்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ எதை அதிகமா நேசிக்கிறியோ அதை வச்சுதான் உனக்கான சோதனைகளை நான் தருவேன். ஏன்னா எல்லா மனிதர்களும் இயல்பில் எல்லாரும் நல்லவங்களாதான் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ சோதனைகளோ வரும்போது தானே நம்ம தவறான வழியிலேயோ குறுக்கு வழியிலேயோ போய் இதை சரி செஞ்சிடலாம், சரி செஞ்சு நிம்மதியா சந்தோஷமா வாழ்ந்துடலாம் என தவறு செய்கிறார்கள். அப்படிதான் உனக்கு மிக பிடிச்சதையே உனக்கு கஷ்டமாக மாற்றி அப்போது நீ என்ன செய்கிறாய் என நான் உனக்கு சோதனையை கொடுப்பேன். அப்போதும் நீ நீதி நேர்மை நியாயம் என வாழ்ந்தால் நிச்சயமாக உன்னுடைய விருப்பங்கள் நிறைவேற்றப்படும் என் செல்வமே. விட்டு போன உறவுகளையெல்லாம் நீ தேடி போகக்கூடாது. ஏன்னா அவங்க உன்னை புரிஞ்சுக்காம தானே நீ வேணாம்னு விட்டுட்டு போனாங்க. அவர்கள் கெட்டு போன உணவுக்கு சமம் என அவர்களை குப்பையில் தூக்கி எறிந்து விடுவதுதான் உன்னுடைய உடலுக்கும் உன்னுடைய மனசுக்கும் நல்லது. நீ எப்போதும் தன்னம்பிக்கையோட இருந்தா யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே இல்லாத அளவுக்கு உன் வாழ்வில் சுலபமாய் வெற்றியை பெற்று விடலாம். ஆனா அடுத்தவங்களை எதிர்பார்த்து தான் உன் வாழ்க்கை இருக்குதுன்னா அங்கேயே நீ தோற்று போய்விடுவாய் என் செல்வமே.
என்ன ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சமா உன்னை மாத்திக்க பாரு. எல்லாத்துக்கும் யாரையாவது எதையாவது எதிர்பார்த்து காத்துக்கிட்டே இருந்தீனா, அப்படி உன் வாழ்க்கையை வாழலாம் நீ நினைச்சினா அங்கேயே உன்னுடைய சுதந்திரமும் மன நிம்மதியும் உனக்கான வாழ்வும் கூட பறி போய்விடும். நிறையோ குறையோ உன்னுடைய வேலைகளை உன்னுடைய வாழ்க்கையை நீயே வாழப்பார். எல்லா விஷயங்களிலும் உனக்கு தேவையான முடிவுகளை நீயே எடுக்கக்கூடிய ஆளாக இருந்துவிடு என் செல்வமே. தேவையில்லாம எல்லார்கிட்டையும் பேசிக்கிட்டே இருக்கிறத காட்டிலும் நீ அமைதியாக இருந்தால்தான் உன்னை பற்றி எல்லாரும் புரிஞ்சு கொள்ளக்கூடிய சூழ்நிலை வரும். ஏன்னா நீ என்னதான் தொணத்தொணன்னு விடாம பேசிக்கிட்டே இருந்தாலும் உன் மனது புரியாத மனிதர்களுக்கு உன் வார்த்தைகளும் புரியாமல் தானே இருக்கும். இதுவே நீ அளவா பேசினா, தேவைக்கேற்ப மட்டுமே பேசினால் எல்லாரும் ஏன் இப்படி பேசுற என்ன பேசுறன்னு யோசிச்சு உன்னையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஆட்களாக மாறிடுவாங்கள். அலட்சியம் எவ்வளவு பெரிய தவறு என்பது நீ ஏதாவது ஒன்றை இழந்த பிறகுதானே உனக்கு தெரிய வருகிறது. ஆனா நீயோ பொருளா இருந்தாலும் காசா இருந்தாலும் மனிதர்களாக இருந்தாலுமே கூட பல நேரங்களில் மிக அலட்சியமாக அவர்களிடம் நடந்து கொள்கிறாய். என் தங்கப்பிள்ளையே, மற்றவர்கள் உன்னிடம் வந்து ஏதாவது ஒரு விஷயத்திற்கு ஆலோசனையோ அறிவுரையோ கேட்குறாங்கன்னா அந்த சமயத்துல நீ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். உன்கிட்ட வந்து ஒரு விஷயத்தை கேட்கறதுக்கு முன்னாடி உன்கிட்ட வந்து அதை பத்தி ஆலோசனை கேட்பதற்கு முன்பாக அவங்க ஏற்கனவே அதை பத்தி ஒரு முடிவு எடுத்து வச்சிருப்பாங்கன்றது தானே நிதர்சனமான உண்மை. எல்லாரும் உன்னை வந்து அறிவுரை கேட்கணும், நீ சொல்றதை கேட்டு அதன்படி நடக்கணும் என நீ ஒருபோதும் எதிர்பார்க்க வேண்டாம். ஆயிரம் பேர் ஆயிரம் பேர்கிட்ட அறிவுரை கேட்டாலும் கடைசியில் அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை மட்டும்தான் செய்வார்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். நாய் குரைக்கிறது என்பதற்காக நீயும் குரைத்து உன்னுடைய மதிப்பை குறைத்து கொள்ள வேண்டாம் என் செல்வமே. நீ குரைக்கும் இனம் கிடையாது, நீ கர்ஜிக்கும் இனம். நீ சிங்கம் போல கர்ஜித்து உன் வாழ்க்கைக்காக போராடி வென்றுவிடக்கூடிய ராஜாவாக ராணியாக இருக்க வேண்டுமே தவிர தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் கத்தி கத்தி சண்டையிட்டு பேசி புலம்பி உன் வாழ்நாளை வீணாக்க வேண்டாம். சும்மாவே பேசிக்கிட்டு இருந்தீனா, சும்மாவே கத்திக்கிட்டு இருந்தீனா உன் மதிப்பு அவங்களுக்கு தெரியாமலேயே இப்படிதான் காலம் பூரா உன்னை கத்த வைப்பாங்க. அதுக்கு பதிலா பேச்சை குறைச்சிக்கிட்டு எப்படி யார்கிட்ட எந்த முறையில எதை செய்யணும்னு யோசிச்சு கையால பழகி கொண்டால் நீ கர்ஜிக்கும் இனமாக எல்லாருக்கும் தலைமை வசிக்கும் இடமாக மாறிவிடுவாய் என் செல்வமே. உன்னைதான் உன் குடும்பத்துல தலைமையான ஆளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீ வேலை செய்யற இடமோ நீ பழகுற இடமோ எல்லா இடத்திலும் நீ முதல் ஆளா இருக்கணும். உனக்கு மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் கிடைக்கணும்ன்றது தானே இந்த முருகன் என்னுடைய ஆசை. எல்லாருக்கிட்டையும் அன்பை காட்டி பழகலாம், ஆனா அது அளவோட இருந்தாதான் உனக்கான உறவுகள் நீடித்த காலம் உன்னிடம் நெருங்கி பழகுவார்கள். நீ பேசுவதை காது கொடுத்து கேட்க மனமில்லாத மனிதர்களிடம் வாய் கொடுத்து ஏன் பேச வேண்டும்? சும்மா பொழுதுபோக்குக்காக உன்கிட்ட பேச்சு வச்சுக்குவாங்களே தவிர ஏதாவது அவங்களுக்கு ஒரு நீ நல்லது சொன்னாலோ அல்லது அறிவுரை சொன்னாலோ அதை கேட்டுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மையுடன் அவர்கள் இருக்கிறது கிடையாது. அப்படிப்பட்ட மனிதர்களிடம் போய் பேசி நீ ஏன் உன் மதிப்பை குறைத்து கொள்ள வேண்டும் என் செல்வமே?
உன் மனதில் உள்ள வார்த்தைகளையும் நீ கோபப்படும் போது அதில் இருக்கிற உண்மையான அன்பையும் அக்கறையையும் யார் புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள்தான் உன் மேல உண்மையான அன்பு வச்சிருக்க மனுஷங்க. ஏன்னா நீ கோபத்துல பேசினாலும் அது அவங்க மேல இருக்கிற அக்கறைன்றது அவங்களுக்கு தெரியும். அதே நேரத்துல நீ பேசாம இருந்தா கூட மனசுல ஏதோ வருத்தத்தோட இருக்க, அல்லது ஏதோ கோபத்துல இருக்க, அல்லது கவலையில இருக்கன்னு உன்னை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய மனிதர் எவரோ அவர்தான் உனக்காக படைக்கப்பட்ட உயிரான உறவு. அவரை மட்டும் உன்னிடமிருந்து இழந்து விடாதே என் செல்வமே. முடியாத பல பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில தொடர்ந்து தொடர்கதையா இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனா அதையெல்லாம் நினைச்சு நீ கவலைப்பட்டு எதுவும் செய்ய வேணாம். எல்லா விஷயங்களும் அதன்படியே நடக்கட்டும். அது அதன்படி அதன் விருப்பத்தில் நடந்தால் முடிவாக முறையாக என் அப்பன் முருகன் அனைத்தையும் எனக்கு சந்தோஷமாக முடிச்சு தருவார்னு நீ அமைதியாக இருந்தாலே போதும். முடியாத பல பிரச்சனைகளுக்கு முடிவை நான் கொடுத்து காலமும் நேரமுமாக இருந்து அத்தனை துன்பங்களையும் உன் வாழ்வில் தீர்த்து வைத்து உனக்கான சந்தோஷத்தை கொடுத்து விடுவேன் என் செல்வமே. வாழ்க்கையில நீ இழந்ததையெல்லாம் மீட்பதென்பது கஷ்டமான விஷயம்தான். ஆனா இனிமேலாவது இழப்பதையாவது உன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு எதையும் இழந்து விடாமல் பத்திரமாக பார்த்துக்கொள் என் செல்வமே. ஏனெனில் இழக்கப் போவதை மீட்பது மிகவும் சுலபம், இழந்து விடாமல் இருப்பது அதைவிட மிக சுலபம். நீதான் உன் வாழ்க்கையில் எதையும் இழந்து விடாமல் இழந்ததையும் மீண்டும் பெறக்கூடிய வகையில் பக்தியையும் பொறுமையையும் நம்பிக்கையும் அதிகப்படுத்திக்கோ. இனி உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் எனக்கு கவலை இல்லைன்னு எதையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியமும் திமிரும் இருந்தால் போதும். உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமா வாழ்ந்துடலாம். உன் அப்பன் பழனி முருகன் நானும் உன்னை ஆசீர்வதித்து அருள் செய்து உன்னை சந்தோஷமாக வாழ வைத்தே தீருவேன்.